வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான நிகழ்ச்சி. எனது உலகங்கணிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு செல்வ வளம் எல்லாம் பெருகி சந்தோஷமாக இருக்கணும் என்ற பிரார்த்தனையுடன் இதை தொடங்குகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி, அதை பொங்கல் டே சொல்கிறோம். அந்த பொங்கல் டேயோடு உங்களுக்கு என்ன ஆகுது, உத்தராயணம் அன்னிலேருந்து ஆரம்பம், பதினஞ்சாந்தேதியிலேருந்து உத்தராயணம் ஆரம்பம். தொடர்ந்து ஆறு மாதங்கள், கிட்டத்தட்ட ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நம்ம சம்மர்னு சொல்கிறோம். உத்தராயணம்னா என்ன? சூரியன் வளரக்கூடிய காலம். அப்போது இந்த காலத்துலேருந்து தான் தொடங்குறது. ஏப்ரல் மே சொல்லவே வேணாம், நம்ம ஊரில் இருக்கிற ஹீட்டு அது சம்மர். அது குறைஞ்சி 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 ஜூலைலேருந்து பெரும்பாலும் அது மழை காலமாக ஆரம்பம். ஸோ இந்த காலகட்டம் உத்தராயணம் என்ற பெயர். இந்த உத்தராயண காலத்தில் தெய்வ வழிபாடுகளுக்கெல்லாம் உகந்த காலம். இந்த உத்தராயண காலத்தில் வந்து எல்லா நல்ல காரியங்களுக்கும் ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், அப்புறம் கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் அது ரொம்ப உகந்த காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தட்சிணாயனத்தில் செய்யக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் இது ரொம்ப உயர்ந்த காலம். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ஏழு சுக்கிரன் இருந்தாலும் சிறப்பு, எட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சிறப்பு. தனாதிபதியான புதன் கொஞ்ச நாள் ஏழில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு அவரும் போகிறார். அப்போ பதினஞ்சு தேதிக்கு மேலே எல்லா சிறப்புகளும் இருக்குது. குறிப்பாக தன விருத்தி, குடும்பத்தில் சுபிட்சம், சந்தோஷம், மன நிறைவு, இப்படி எல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை நிறைத்து தரக்கூடிய காலம்தான் இது உங்களை பொறுத்த வரைக்கும். இதில் இந்த சனி பத்தாம் இடத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது, வழக்கமாக சனி பத்தில் சஞ்சாரிச்சு சஞ்சாரம் பண்ணும்போது ஒரு வெறுப்பு ஏற்படும். ஏன்னா நான் ஏதோ கொத்தடிமை மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேன், நான் ஏதோ மெக்கானிக்கலாக செய்கிறேன் அப்படியெல்லாம். ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு விசேஷம்னா, ஒன்பதுக்கும் உடையவர் சனி, பத்துக்கு உடையவரும் சனியே தான். அந்த ரெண்டு வீட்டுக்கும் வருது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது சனி ஒன்பதில் இருக்கும்போதும் சனி பத்தில் இருக்கும்போதும் உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அப்போ ஃபேமிலி வெல்ஃபேர், ஃபேமிலியில் சந்தோஷம், செய்கிற வேலையில் உயர்வுகள், இதெல்லாம் உங்களுக்கு நிறைத்து வரக்கூடிய காலம். சில நேரங்களில் பன்னெண்டில் குரு இருக்கிறதால கொஞ்சம் தாமதமாகலாம். அப்படியே தாமதமானால் கூட ஏப்ரல் மாதத்தில் நிச்சயமாக அதுக்கான வழி ஏற்படும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப குதூகலமான மாதம், சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம்.
நிறையா க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி க்ஷேத்திரங்கள்லாம் போகிறது, இதெல்லாம் அழகாக நிறைவேறும். அதே போல் நமக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சொல்கிறோம், மாற்று மதத்தினராக இருக்கலாம், நமக்கு ரொம்ப சொந்தம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இதெல்லாம் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் வரக்கூடிய ஒரு காலம் இது. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், குறிப்பாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கான சரியான மருத்துவ வசதி ஏற்படும். அதாவது டாக்டர் எப்போ எழுதின்னு இருப்பார், அது சில நேரங்களில் வேலை செய்யும், சில நேரங்களில் வேலை செய்யாது, இதுதான் பிரச்சனை. ஆனால் சில சரியான டாக்டர் சரியான மருந்தை உங்களுக்கு கூட ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது என்னாகும், அது வேலை செய்யும். அப்போ அவரை கைராசிக்கார டாக்டர் எதுவும் இல்லாமல் சொல்லுவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் அது போல் கைராசிக்கார டாக்டர் உங்களுக்கு வாய்ப்பதற்கான தன்மையை சொல்கிறது. அப்போது உடல் ஆரோக்கியம் என்பது மேம்படக்கூடிய ஒரு காலமாகவும் இது விளங்குகிறது. ரொம்பவும் சிறப்பான ஒரு காலம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக நல்லா தான் இருக்கும். தேவையில்லாத ஏதாவது வாக்குவாதங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், அப்போ நல்ல நல்லபடியாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய குழந்தைகளை பற்றிய அவர்களுடைய முன்னேற்றங்களை பற்றிய ஒரு கவலைகள்லாம் வரும். இதெல்லாம் டெம்பரவரி. ஏன்னா அஞ்சில் கேது இருக்கும்போது என்ன ஆகும், இவன் என்ன எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கான், இவன் என்ன படிக்க மாட்டேங்கிறான், இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அதை சரியான முறையில் கையாள வேண்டியது அவசியம். அப்படி கையாளும் பொழுது பிரச்சனை இருக்காது. ஸோ இதை மட்டும் மனசில் வச்சுருந்தா போகிறோம். ஆனால் நிறைய முன்னேற்றம், சுபிக்ஷங்கள், சந்தோஷங்கள் இதெல்லாம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் உங்களை பொறுத்த வரையில் இந்த மாதம் அமைகிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு போன்ற விஷயங்களெல்லாம் மே ஜூனில் உங்களுக்கு வரும். ஆனால் அதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுதே தென்படும். படிப்பதற்காக மாணவர்கள் வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.